சித்தர் எந்த பாடல்ல சொன்னாங்கன்னா இது வரைக்கும் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். காட்டுக்கு ஓடாதே கடுந்தவம் புரியாதேன்னு சொன்ன சித்தர்கள் எந்த காட்டுக்கு போனாங்க? நெல்லி இருக்குது காட்டுக்குள்ளே, கரு நெல்லி இருக்குது உன் வீட்டுக்குள்ளேன்னு சொன்ன சித்தர்கள் எந்த காட்டுக்கு போனாங்க? கர்ப்பமுன்ன வெகு தூரம் போக வேண்டாம், கல் மலை குகடுகளில் திரிய வேண்டாம்னு சொன்ன அகத்தியரா அவங்கள பொதிகை மலை வர சொன்னாரு. பாம்பாட்டினா ஏன் அவர் பேர் வச்சுக்கிட்டாருன்னா, இந்த பாம்புங்கிறது ஒரு சிம்பிள் ஆன்மீகத்துல. பல சிம்பிள்ல பாம்புங்கிறது பெரிய ஒரு சிம்பிள். இந்த பாம்புங்கிற சிம்பிள் உயரிய சிம்பிள். குண்டலினிங்கிற ஒரு ஆற்றலை விட பாம்புக்கு தான் ஓமைப்படுத்துறாங்க. பாம்பு மாதிரி அந்த ஆற்றல் இருக்குமே தவிர்த்து இங்க பாம்பெல்லாம் ஒன்றும் படுத்து கிடக்கல. இங்கே ஒன்றும் சுண்டலியும் படுத்து கிடக்கல, பெருச்சாலியும் படுத்து கிடக்கல. ஆற்றல் மயமாக உள்ளது. ஆற்றல் மயத்திற்கு பேர் குண்டலினி சக்தி அப்படின்னு பேர். இந்த ஆற்றலுக்கு குண்டலினி சக்தி ரெண்டு மயமான ஆற்றல் இருக்கு. குண்டலினி சக்தியில ரெண்டு ஆற்றல் இருக்கு. ஒன்று மேல இருக்கு ஒரு குண்டலினி, கீழே ஒரு குண்டலினி இருக்கு. மேலையும் கீழையும் குண்டலினி இருக்கிறதுனால தான் அந்த பாம்பை வந்து குண்டலினிக்கு ஓமையாக சொல்லி கீழே பாம்பு இருக்குன்னு சொல்றதுக்கு தான் பெருமாள் வந்து பாம்பு மேல படுத்து கிடக்கிறாரு. பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா, ஒரு பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து முடிச்சு போட்டிருக்கும் இந்த வயிற்று கீழே. பார்த்துருக்கீங்களா? பாம்பை வந்து இங்கே முடிச்சு போட்டு, எல்லா சாமியும் பாம்பை கழுத்துல வச்சிருக்கும். பிள்ளையார் மட்டும் ஒரு பிள்ளையார் பாம்பை வந்து முடிச்சு போட்டிருக்கோம். பைரவர் வந்து இங்கே முடிச்சு போட்டிருப்பாரு இந்த இடத்துல, இந்த தொப்புள் மையத்துக்கு பக்கத்தில் வந்து முடிச்சு போட்டிருப்பாங்க. ரெண்டு விதமான குண்டலினி சக்தி இருக்கு. உங்க ஆன்மீகவாதிகளுக்கு அதுவே தெரியாது. இது அனுபவத்தில் உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். கீழே 3 ஆதார நிலை, மேலே 3 ஆதார நிலை. இது மேல் வீடு, இது கீழ் வீடுன்னு பேரு. இந்த தேகத்துக்குள்ளார பல ரகசியம் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி குண்டலினி இங்கேருந்து ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி மேலே போறது இல்லை. அதனாலதான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, கோயிலில் நீங்க போகும்போது ரெண்டு பாம்பு இப்படி பின்னி இப்படி போய் கொத்துற மாதிரி இருக்கும். அங்கே சிவலிங்கம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன் ரெண்டு பாம்பை போட்டாங்க? ஒரு பாம்பை போட்டிருக்க வேண்டியதானே. ரெண்டு பாம்பை போடுறாங்க, ஒரு பாம்பை போட்டிருக்க வேண்டியதானே. ரெண்டு ஆற்றல், குண்டலினி ஆற்றல் ரெண்டு உள்ளது என்பதை தான் அந்த சிம்பிள் குறிக்குது. சிவலிங்கம் என்பது உயிர்.
உங்களுக்கு தெரிந்த ஆன்மீகம் என்பது வெறுமனே கோயிலில் சென்று சிவலிங்கத்தை தரிசனம் செய்வதும், பிள்ளையாரை கும்பிடுறதும், முருகனை கும்பிடுறதும், கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதும், திருவாதிரை விரதம் இருக்கிறதும், இங்க என்ன நடக்குது? நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, ஐயா சட்டியில இருந்தா தானங்க ஆப்பையில வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கருதரிக்கும், யூட்ரஸ் ஸ்ட்ரென்தன் ஆகும். சஷ்டி அன்னைக்கு நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா, சஷ்டி அன்னைக்கு ஒரு ஆண்மகன் சாப்பிடாம இருந்தான்னா அவனுக்கு அந்த செமன் கவுண்டிங் அதிகமாகும். அந்த சஷ்டிங்கிற திதிக்கும் நம்மளுக்கும் ரொம்ப ஒரு தொடர்பு உண்டு. அதுக்கு தான் அவனுக்கு ஆராதார கடவுள்னு பேரு. இந்த 6 மையத்தையும் அந்த முருகன் என்கின்ற சண்முகன் என்கின்ற ஒரு ஆற்றல் தான் வந்து ஆட்கொண்டிருக்கு. பாம்பாட்டி, பாம்பாட்டி எந்த பாம்பாற்ற குலத்துல பிறக்கல. இயற்கையில் தேரைக்கு எப்படி மரணம் கிடையாதோ பாம்புக்கும் மரணம் கிடையாது. அந்த பாம்பு விஷத்தை உமிழாமல் மரணத்தை வெல்லும் பொழுதுதான் அது மாணிக்கமாக மாறுகின்றது, நாக ரத்தினமாக மாறுகின்றது. தன்னோட விஷம்தான் ரத்தினமா மாறுது. அந்த பாம்புலாம் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு மேல இருக்கணும்னு சொல்றாங்க கண்டுபிடிப்புல. அந்த பாம்போட சைஸ் எல்லாம் குறைஞ்சு போயிடும். இயற்கையில் பாம்புக்கு மரணம் இல்லாதனால்தான் தன்னுடைய பெயரை பாம்பாட்டி என்று வைத்துக் கொண்டார். எல்லா சுவாமியும் பாம்பை ஒரு சிம்பிளா போட்டிருக்கு. மீண்டும் சொல்றோம், இதெல்லாம் ஒரு தத்துவம். தெக்க தலை வச்சு படுத்தா குடும்பத்துக்கு ஆகாது, தெக்க தலை வச்சு படுத்தா குடும்பத்துக்கு ஆகாது. தெக்க எப்ப தலை வைப்பாங்கன்னு தெரியுமா? சுடுகாட்டில் வைப்பார்கள். நாம் இறந்த பின்பு, இந்த தேகத்திலிருந்து உயிர் சென்ற பின்பு, பிணமாக மாறிய பின்பு தெக்க தலையை வச்சு ஒரு பிணத்தை தான் கொளுத்துவார்கள். எங்கு பார்த்தாலும் நீங்க கிராமப்புறங்களில் போனீங்கன்னா தெக்க தலை வச்சா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு பழமொழி. வடக்கு வாழ்கின்றது தெற்கு தேய்கின்றது என்பது பழமொழி. தெற்கு தேய்வதால் தெற்கே தலை வைத்து படுக்கக்கூடாது என்பது பழமொழி. இந்த ரெண்டு பக்கமுமே நீங்க படுக்கக்கூடாது. கிழக்குல தான் படுக்கணும். கிழக்கு மேற்கு, மேற்க தலை வச்சு கிழக்க கால் நீட்டும். அது கிராவிட்டிக்காக சொல்லப்பட்டது. உண்மையில் ஏன் தெக்க தலை வைக்கக்கூடாது? தெக்க தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா பெருமாள் எங்க தலை வச்சு படுக்கிறாரு? தெக்க தலை வச்சு படுக்கிறாரு. தெக்க தலை வச்சு எந்த பக்கமா படுக்கிறாரு? இந்த பக்கம். அது இப்படி இந்த பக்கமா இப்படி பார்க்கிறாரு. நீங்க வலது கை பக்கமாக நீங்கள் ஒரு கழித்து படித்தால் உங்களுக்கு ஹெர்னியா வந்துடும், செரிமான கோளாறு வந்துடும். Medically science.
மெடிக்கலி சயின்ஸ், நீங்கள் வலது பக்கமாக நீங்கள் தலையை வைத்து ஒரு கழுத்து நீங்கள் படுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஹெர்னியா வந்துடும், செரிமான கோளாறு வந்துடும், பைல்ஸ் வந்துடும். ஆனால் பெருமாளுக்கு மட்டும் எதுவுமே வரல. ஆனால் அவர் காக்கும் கடவுளாக உள்ளார். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நிந்தொழும்பில்னு இறை தொழிலில், இந்த ஐந்தொழிலில் முக்கியமான காக்கும் தொழில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது? மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மகாவிஷ்ணு எப்படி படுத்திருக்காரு? தெக்க தலையை வச்சு. எதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதை செஞ்சிருக்காரு. தெக்க தலையை வச்சிருக்காரு. இந்த வலது பக்கமாக படுக்கக்கூடாதுன்னு சொன்னால் வலது பக்கம் தான் படுத்திருக்காரு, நம்மளை பார்க்குறாரு. என்னமோ ரகசியத்தை சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு அது தெரியாது. நேராக போகிறது அஞ்சு தலை ஆதிசேஷன், அவர் மூஞ்ச பார்க்கறது, இந்த பக்கம் வந்துடுறது டக்குன்னு. இங்கே பூமாதேவி மகாலட்சுமி உட்காந்துருக்கு காலில், அதை பார்க்கறது. நம்ம ஆளுங்க அதையும் இதை பார்க்க மறந்துடுவாங்க. என்னமோ பாருங்க, தொப்புலேருந்து ஒரு கொடி மாதிரி போய் அங்கே தாமரையில் பிரம்மா உட்காந்துருப்பாரு. பிரம்மாவுக்கு கோயில் இல்லை கோயில் இல்லைன்னு நினைக்காதீங்க, மகாவிஷ்ணு கோயில் தான் பிரம்மன் கோயில். ஏன்னா எல்லா மகாவிஷ்ணு கோயில் படுத்திருக்க மகாவிஷ்ணு கோயில் எல்லா கோயில்லையுமே பிரம்மாவும் இருக்கார். இந்த தொப்புள், அவரோட தொப்புலேருந்து ஒரு கொடி மாதிரி போட்டு ஒரு தாமரை பூ இருக்கும். அந்த தாமரையில் மகா இவர் பிரம்மா உட்காந்துருப்பார். என்னங்க அது தொப்புல என்னையா ரகசியம் இருக்கு? நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? அது யோசிச்சதில்லை. அங்கே போன விதத்தை அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க, அந்த தீர்த்தத்தை வாங்கி வாங்கி குடிக்கிறது, அதை அதுக்கப்புறம் தலையில் தடவிக்கிறது, அதுக்கப்புறம் அதில் வேற அந்த ஐயரு ஒரு 10 ரூபா காசு வச்சாதான் அந்த மூடி எடுத்து தலையில் வைப்பார். இல்லை, அது அப்படிதான் சொல்லணும். இந்த மூடி மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. தயவு செஞ்சு இந்த வேதத்தோட பேரெல்லாம் எனக்கு வந்து சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது. நான் நடக்கிற இயல்பு ஸ்லாங்கில் நான் ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த வேத மந்திரங்கள்லாம் என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது அங்கே என்ன நடக்குது. வெறும் பார்வையாளனாக இருந்து பார்த்தோம்னா அது புரியும். அங்கே நடக்கிற எல்லா விஷயமும் நல்ல விஷயம். ஆனால் நாம் உணரலைங்கிறத நம்ம இப்போ டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் அங்கே நடக்கக்கூடிய வழிபாடை இழிவுபடுத்தவில்லை. அதை நீங்கள் புரியாமல் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதில் என்ன தத்துவம் ஒளிஞ்சு கிடக்குன்னு உங்களுக்கு தெரியலையே. சிவாலயத்தையும் வைணவாலயத்தையும் எடுத்தோம்னா காலையில் எந்திரிச்சதும் சுப்ரபாரதம் போட்டு அந்த காலையில் விஸ்வரூப தரிசனம் என்பது பெருமாள் கோயிலில் ரொம்ப கிராண்டாக இருக்கும். சிவன் கோயிலில் பெருசாக இருக்காது. டப்புன்னு கதவை திறப்பாங்க, ஒரு அபிஷேகத்தை போட்டு உடனே முடிச்சிடுவாங்க. ஆனால் பெருமாள் கோயிலில் வந்து பயங்கர கிராண்டாக இருக்கும். சுப்ரபாரதம் போட்டு அந்த தீர்த்தத்தெல்லாம் கொடுத்து, அந்த காலத்தில் இப்போ பண்ணுறாங்களான்னு தெரியல, தாமரை இலையில வெண்பொங்கல் சுட சுட வச்சு கொடுப்பாங்க. ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் இது வழக்கம்.
பட் இன்னைக்கு வந்து அது இல்லை. இப்போ தாமரை இலைலாம் இல்லையே, என்ன பண்ணுறது? அவங்கள மேலேயும் குறை சொல்ல முடியாது, நம்ம ஆளுங்க தான் அழிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது? அதில் பெரிய ஒரு தத்துவம் ஒளிஞ்சிக்கிட்டு கிடக்குது. மகாலட்சுமி எப்படி பிறந்தா அந்த லோகத்தில்? தாமரை இலையில தான் பிறக்கிறான். தாமரை இலையில தான் பிரம்மன் அதில் தான் பிறக்கிறாரு. அப்போ தாமரை இலைக்கென்று ஒரு பெரிய ஒரு தத்துவம் உள்ளது. அதனால அந்த தாமரை இலையில சுட சுட வெண்பொங்கல் வச்சு கொடுப்பாங்க. பசு நெய்யினால் செய்யப்பட்ட வெண்பொங்கல் சூடோட அந்த பச்சை தாமரை இலையில வச்சு கொடுக்கறது வழக்கம். பட் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கான்னு தெரியல இந்த கோயில் வழக்கத்தில். அப்போ அந்த பெருமாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பெருமாள் நம்ம செய்யக்கூடாத செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம மனிதர்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா டிசீஸ் வரும்னு சொன்ன விஷயத்த செய்யுது பெருமாள். ஆனால் என்ன பண்ணுது? அதுதான் காக்கும் கடவுள். அது இந்த மாதிரி சிம்பிள்ஸை வச்சுக்கிட்டு இருக்கு. என்னடா இது? இது ஒரு பெரிய ஒரு வியப்புக்குரிய விஷயம். அப்புறம் இந்த நேரத்தில் வந்து உங்க எல்லாருக்கும் இன்னொன்று தெரியப்படுத்தணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.